ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே SUPER HIT சீரியலோடைய SEASON 2 PRIME TIME-ல கூடிய சீக்கிரம் வரப்போகுது. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க பாண்டியன் ஸ்டோர் SEASON 2. இந்த சீரியல் லான்ச் பண்ணி ஃபியூ மந்த்ஸ் ஆச்சு. பட் ஸ்டார்டிங்கில் வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல டிஆர்பி கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய பேர் வந்து ஃப்ளாப் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ்டு ரிவ்யூஸ் இருந்துச்சு. பட் இப்போ அது எல்லாத்தையும் முறியடிச்சு ஒரு SUPER HIT சீரியலாக மாறி இருக்கு. விஜய் டெலிவிஷனில் 8 o'clock ஸ்லாட்டில் 7+ டிஆர்பி வாங்கி PS1 மாதிரியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. டிஆர்பிலையும் சரி, நிறைய பேர் வந்து இப்போ ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க பாண்டியன் ஸ்டோர் SEASON 2 சீரியலுக்கு. ஈவன் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 1ஓடைய மலையாளம் வெர்ஷனான சந்த்வானம் ஏஷியா நெட் சேனலில் போச்சு. ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப பிளாக் பஸ்டர் டிஆர்பிலாம் அங்கே ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்வரி 2024 எண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஃபியூ மந்த்ஸ் கேப்க்கு அப்புறம் பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2வை சந்த்வானம் 2 அப்படின்ற டைட்டிலில் ப்ரொமோவோட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதில் சீசன் 1ல இருந்த நிறைய பேர் வந்து கிடையவே கிடையாது. Because அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிப்பி மேம் அண்ட் ராஜு பரமேஸ்வர் சார் தான் மெயின் லீட்ஸாக பண்ணியிருப்பாங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொண்டு போயிருந்தாங்க. இப்போ சீசன் 2 உடைய ப்ரோமோ பார்த்தீங்கன்னா தமிழ் வெர்ஷனுடைய கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி அதில் வந்து ப்ரோமோ கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்டாலின் சார் பண்ணுறாங்க இல்லையா, அந்த ரோலை அங்கே யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே கே மேனன் சார். இவங்களை பற்றி சொல்லணும்னா அதே சேம் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் சந்த்வானம் ப்ரொடியூஸ் பண்ணாங்க இல்லையா சிப்பி மேம், அவங்க ப்ரொடக்ஷன்லேயே இவங்க தமிழில் மௌனராகம் 2ல ஹீரோஸோடைய அப்பா கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் அதில் மெயின் லீடாக பண்ணுறாங்க மலையாளமில் வரப்போகிற PS2ல. அண்ட் இதில் ஹீரோயினாக யார் பண்ணுறாங்க, அதில் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் அண்ட் சீசன் 2 ரெண்டுத்துலையுமே வந்து ஹீரோயின்ஸ்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள சொல்ல முடியாது. எல்லாருமே அதில் வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும் மெயின் லீட்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ மேபி அந்த ராஜி ரோல் இருக்கு இல்லையா இங்கே, அந்த ரோலில் தான் எனக்கு தெரிஞ்சு ஆக்ட்ரஸ் ஐஸ்வர்யா ராஜேஷ் கமிட் ஆகியிருக்காங்க. இவங்களை பற்றி சொல்லணும்னா இவங்க தமிழில் ரெண்டு சீரியல் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சீரியல் ஜீ தமிழில். ஒன்று சீதாராமன் சீரியல், இன்னொன்று வந்து ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் போன சண்டே கோழி சீரியல். இந்த ரெண்டு சீரியலுமே அவங்க ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக மெயின் லீடாக பண்ணுற ட்ரீம்ஸ்லாம் வந்து நிறைவேறியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குமே நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இந்த சீரியலுடைய டைமிங் அண்ட் டேட்மே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜூன் 17 அன்னைக்கு லான்ச் பண்ணுறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 7 o'clock slot, அதாவது மேஜர் ப்ரைம் டைமான 7 PM வந்து இந்த சீரியலுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே இருக்க சாந்த்வானம் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து சாந்த்வானம் 2 ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸாக தான் இருக்கும். ஸோ பார்க்கலாம் அங்கே எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.